வணக்கம், நான் உங்கள் தினேஷ். நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மதுரையில் உள்ள ஒரு library தாங்க. ஸோ வந்து நம்மளோட கலைஞர் நூற்றாண்டு விழாவாக கொண்டாடப்பட்டு ஒரு library திறந்தாங்க. அது எவ்வளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம மதுரை மக்களுக்கு அப்படின்றத ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். ஸோ சில பேர்லாம் பார்த்தா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்றது தோணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ என்னோடய ரூம்லேருந்து ஒத்தக்கடையிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கேன். அங்கே உள்ளே போயிட்டு என்னென்ன பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டே இருக்கேன். இப்போ ரோடு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஃப்ரீயாக தான் இருக்குது. கொஞ்சம் மதிய டயத்தில் தான் போகிறேன். காரணம் இருக்குது, ஏன்னா அந்த இடத்துல முன்னாடியே போயிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தாங்க எந்த ரூம் போனாலும். என்ன ஒரே ஒரு இது டிஸ்அட்வான்டேஜ்னா ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது உள்ளே போயிட்டா. அதனால் வந்து நம்ம ஃபோன் நம்ம அடிக்கடி எடுத்து எடுத்து பார்த்து பழகுனதுனால அங்கே உள்ளே போயிட்டு அந்த விஷயம் மட்டும் பண்ண முடியாமல் இருக்கும். மற்றபடி அது பயங்கரமான ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா மதுரை மக்களுக்கு சரியான ஒர்த்துங்க. அதுவும் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கெலாம் படிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்க்கும்போது நீங்களே மிரண்டுருவீங்க. நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் ஒவ்வொன்றா, சரிங்களா? இப்போ நம்ம ரோடு எங்கே போய்க்கு இருக்குன்னா பார்த்தீங்கன்னா உலக நேரெலாம் தாண்டி அப்படியே போய்க்கு இருக்கோம். ஸ்கை கலர் பயங்கரமாக இருக்குல்ல. இப்போ மதுரை சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. இவ்வளோ நாளாக வெயிலை பார்த்த எனக்கு எப்படி இருக்குன்னா, குளிர்தடி மாலா ஹீட்டரை போடு அப்படின்ற மாதிரி இப்போ உள்ள சுச்சுவேஷன் இருக்குங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான குளிர்ச்சியாக இருக்குது மதுரை. இதுக்கு முன்னாடி நான் எப்படி டயலாக் போட்டேன்னா, ஐயையோ எரிதடி மாலா ஃபேனை பன்னெண்டில் வை அந்த அளவுக்கு இருக்குன்ற மாதிரி ஒரு டைலாக்கே பேசி பேசியிருந்தேன். எனக்கு ஆச்சரியம், என்னடா இது மே மாதத்துல இப்படி ஒரு இதா. காரணம் பருவநிலை மாற்றம் மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால மேபி என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா விவசாயத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விவசாயம் எப்பயுமே வந்து நாங்கள் வந்து அந்த டிசம்பர் அந்த டயத்தில் பண்ணி அறுவடை பண்ணி பண்ணுற ஒரு டைம். இப்போயே அந்த பருவமழை வந்துருச்சுன்னா கரெக்டான விவசாயம் நடக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஸோ அதனால் பார்ப்போம். இந்த பருவநிலை மாற்றம்லாம் வந்து இப்போயே நம்ம சந்தி சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு போயிட்டே இருப்போம். ஸோ என்ன நடந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ வரைக்கும் ரைடு பயங்கரமாக தான் போய்க்கிருக்கு. நானும் பூந்து பூந்து தான் போகிறேன். நீங்கள் வாட்ட இதே மாதிரி பூந்து பூந்து போகாதுன்னு நம்மளும் பூந்து பூந்துலாம் போகாதீங்க. இந்த ரோட்டில் நான் வந்து ஏழு வருஷமாக ஓட்டிக்கிருக்கேன். அதனால எனக்கு இந்தந்த இடத்துல இந்தந்த இடத்துல ஸ்பீடு பிரேக் வரும், இந்த இடத்துல இது வரும்னு சொல்லி அது தெரிஞ்சனால டக்கு டக்குன்னு போகிறேன். அவ்வளோதான் வித்தியாசம் வந்து. இதே என்னை தூக்கி புது இடத்துல போய் என்னை ஓட்ட விட்டீங்கன்னா நான் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாகவோ இதுவாகவோ போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதான் உண்மை, சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு என் வீடியோ பார்க்குற நீங்கள் நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருங்க, நீங்களே வந்து இப்படி ஸ்பீடாக போய் இது பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. ஸோ எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் ஒரு இதில் தான் நான் போகிறேன். என்னோடய பைக் கண்ட்ரோல் வித்து பிரேக், அந்த பிரேக் சிஸ்டம்லாம் கரெக்டாக இருக்கிறனால நான் இந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி போய்க்கிருக்கேன். ஸோ அவங்கவுங்க வண்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்க தான் அதை டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ இப்போ மாட்டுத்தாவணி வரைக்கும் வந்துட்டோம். ஸ்டார்டிங்லேயே நக்கீரன் தோரண வாயிலும் போட்டிருக்கோம். ஸோ நக்கீரன் பிறந்த ஊரில் இருக்க தமிழ் எப்படி பேசுகிறேன்ற சொல்லுங்கள். அப்போக்கப்போ சொன்னாங்க, லாஸ்ட்டில் டேன் முடிக்கிறீங்க வந்து டேன் அது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா சென்னை தமிழ் இங்கிட்டலாம் எடுத்து பார்த்தோம்னா அதை விட ரொம்ப மோசமாக இருக்கே. இருக்க சொல்ல ஒட்டுக்கா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா ஒட்டுக்கானா என்னடா அப்படின்னு கேட்கும்போது தான் தெரியுது சேர்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இருக்க சொல்ல இருக்க சொல்லனா அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு இது பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போம்போது எங்கள் ஊர் சேனரோடு சொல்லப்போனால் ம சிவகங்கையும் மதுரையும் ஓரளவுக்கு அந்த பேசுனா கரெக்டாக இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது ஓகே தான். எனக்கு வந்து பெருசாலாம் வந்து நம்ம ரொம்பலாம் தமிழை கொலை பண்ணலை, நார்மலாக தான் பேசுகிறோம். ஓகே, இப்போ நம்ம போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான இடம். ஸோ library ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். ஸோ உள்ளே போய் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரூட் ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டே தான் வரேன். மாட்டுத்தாவணிலேருந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னா தல்லாகுளம் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் வேவாக இருக்கிறதுனால பைக்குக்கு மட்டும் ஒரு ப்ளஸ் அட்வான்டேஜ் என்னென்னா, சைடில் நம்ம உள்ளே பூந்து டேரெக்டாக library போகலாம். இல்லைன்னா சுற்றி காரில் வந்தால் சுற்றி வரணுங்க. இந்தா இப்போ நான் பாருங்கள், இப்போ நான் இந்த பாலத்துக்கு கீழே சைடில் வர்றேன். இதில் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சின்ன கேப்பில் பைக் மட்டும்தான் போகும். ஒவ்வொரு நேரத்தில் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நேரத்தில் நம்ம ஆளுகளே அதை விரித்து விட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நான் அப்படி போகிற இடம் தான் இந்த இடம். இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா நமக்கு library ஈஸியாக வந்துருங்க.
இதே கார்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோரிப்பாளையம் போய் அங்கேருந்து திரும்பி வரணும். அது ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இதில் தான். ஸோ பைக்கில் வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படியே வந்துட்டோம். ஒரு ரவுண்டான வரும். ரவுண்டானிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா library பார்த்துடலாம். பாலம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சும்மா பறக்கும் பாலம். ம் மதுரையில் இன்னொரு பாலம் ரெடி ஆகியிருக்கு செல்லூரில். அதனால் வேலைப்பாடு நடக்கவும் ரொம்ப டிராஃபிக்கும் நடக்குது. ஸோ நடக்கட்டும், நம்ம மதுரையும் நல்லா டெவலப் ஆகி வரட்டும். வந்தால் தான் சுற்றி இருக்க பக்கத்தில் உள்ள உள்ள சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து இன்னும் டெவலப் ஆகும். அதனால் மதுரை டெவலப் ஆகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே ரோட்டில் நான் முன்னாடி போகும்போதெல்லாம் பள்ள மேடாக இருந்தது. இப்போ நான் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. ஸோ என்னோடய அழகரை வந்து வேண்டிட்டு தான் உள்ளே போகிறேன். இந்த பாலத்துலையுமே நம்ம அழகர் நம்மளோட பாரம்பரியம் உள்ள உள்ள இதெல்லாம் போட்டு அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு நூலகத்துக்கெல்லாம் நுழைய போகிறேங்க. ஸ்டார்டிங்கில் பாருங்கள், கலைஞரோட ஃபோட்டோவும் போட்டு பா வானத்தை பற்றியில் என்னமோ அவருக்குன்னு செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அந்த வானத்து கலருக்கும் இதுக்கும் அதுக்கும். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா பார்க்கிங். இதில் ஒரு என்ன மெயின் அப்படின்றத நான் வீடியோவில் போகும்போதே காமிக்கிறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, படிக்கிறவங்க எங்கே இருந்தாலும் படிப்பாங்கன்னு ஒரு டைலாக் என்னோட மாமா சொல்லுவார் அடிக்கடி. படிக்கிறவன் எங்கே இருந்தாலும் படிப்பாயா அப்படின்ற மாதிரி. அதுக்கு எடுத்துக்காட்டு தாங்க இந்த இடம். இது பார்க்கிங் ஏரியா. அவங்க நினச்சா எந்த இடத்துல வேணால் இருந்து படிக்கலாம். ஆனால் இங்கே கேங்காக உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பாட்டெலாம் கட்டிட்டு வந்துட்டு அவங்க வந்து படிக்கிறாங்க. காரணம் கவர்மெண்ட் ஜாப் நான் போகணுங்க, இதான் அவங்களோட தாட்டு இருந்துச்சு. நான் இப்போ நிப்பாட்டுற பார்க்கிங் ஏரியாவில் பாருங்கள், ஒரு லேடிஸ் குரூப்பு அவங்க ஆட்டோ சாப்பிட்டுட்டு மறுபடியும் படிப்பாங்க. அப்புறம் குரூப் டிஸ்கஷன், இப்போ நீ என்ன கற்றுக்கிட்ட, உன்னோட மெம உன்னோட ஐக்கு பவர் என்ன, உன்னோட ஐக்கு பவர் என்ன, எல்லாத்தையும் ஒன்று சேரு, ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ செம்மல்ல. ஸோ இந்த காலத்துலேயும் இதுக்காண்டி ப்ரிப்பேர் ஆகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அதுவே எனக்கு பெருமை தாங்க. மதுரையில் இதுக்குன்னு நிறைய இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த மாதிரி படிக்கிறதுக்குன்னு. ஸோ எத்தனையோ இடத்துல பார்க்கில் தப்பு பண்ணுற இடத்துலலாம் நம்ம நோட்டீஸ் பண்ணாமல் இந்த மாதிரி படிக்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்றத நான் காட்டுறதுல ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரெண்டாவது, இந்த பில்டிங் கட்டுனது எனக்கு ஒரு ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது ரெண்டு மணி நேரம் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்துடுவீங்க. காரணம் என்னென்னா தண்ணி ஃப்ரீயாக கிடச்சிரும், பாத்ரூம் வசதி செம்மையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சைல்டுலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் கட்டியிருக்காங்க இதில் மெயினாக, சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம். நம்ம சம்மர் டயத்துக்கு சம்மர் டயத்தில் கூட நீங்கள் வந்தீங்கன்னா கூட கூலிங்காக உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு கூட ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் வாட்ட அடுத்த வேலையை பார்க்கலாம். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ஒரு ஃபேவரட் இடம் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதையும் கண்டிப்பாக நம்ம ஒரு வியூ ரிவ்யூ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டி பார்க்குறேன். ஆனால் இந்த இப்போ நான் கண் பண்ணுற சைக்கிள் என்னன்னு தெரியுமா, ஏசியோட காற்று வெளியில் வரைக்கும் வருதுங்க. அப்போ எவ்வளோ அளவுக்கு ஏசி போ போட்டிருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணது பெனிஃபிட்டானு கேட்டிங்கன்னா உண்மையாக பெனிஃபிட் தான், எந்த ஒரு மாற்ற கருத்துமே இல்லைங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கலைஞரோட அந்த இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம கீழே இருந்து ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம். நல்லா சாட்டா அமைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்னாடி வந்து வானத்தோட அந்த வெள்ளை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நான் வந்த நேரமாக என்னன்னு தெரில. ஸோ இங்கிட்ட வீடியோ இது ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காங்க. இப்போ நம்ம எடுக்க ஆரம்பிப்போம். அழகாக பாருங்கள். ஐயோடா என்ன ஒரு அழகு. kalaignar ஐயா நீ இறந்தாலும் ம் ஓரளவுக்கு உங்களை வந்து பெருமைப்படுத்தி தான் வச்சுருக்காங்க. ஸோ அது வரைக்கும் ஒரு இதுதான். ஓகே, இப்போ இந்த சாட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ச செம்மல. ஸோ ஒருத்தான ஒரு இதாக தான் கட்டியிருக்காங்க. ம் சரி, நம்ம அப்படியே உள்ளே போக ஆரம்பிப்போங்க. உள்ளே போனால் தான் என்னென்ன இருக்குன்றதை நீங்களும் பார்ப்பீங்க. இது ஒரு சுற்றுலா தலமாகவும் மாறிடுச்சு, ரெண்டாவது படிக்கிறதுக்கும் ஒர்த்தான இடமாவும் மாறிடுச்சுங்க. நான் நினச்சதெல்லாம் என்ன நினச்சேன்னா வேறு மாதிரி நினச்சது, ஆனால் நடந்தது வேறு. உண்மையாகவே வந்து இது கட்டினது மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டு. ரெண்டாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து நிறையா புக்ஸ்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ நான் உள்ளே போகிறேன்ல, இப்போ என்னோட பாடியோட டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னா, வெளியிலேருந்து வரும்போது செம்ம வெயில், ஆனால் இப்போ உள்ளே வந்தோம் செம்ம கூலிங்காக இருக்குங்க. அந்த பில்டிங்கே ரொம்ப கூலிங்காக வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து பெருமைப்படுறது தான். ஸோ ஒவ்வொரு செக்ஷனாக பிரிச்சிருக்காங்க. சில்ட்ரனுக்கு தனியாக அவங்கள என்ஜாய் பண்ணுற விதமாகவும் இருக்குது, அவங்கள நாலேஜ் பண்ணுற விதமாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப டெக்னாலஜிக்காக கட்டியிருக்காப்புல இன்ஜினியர். ஸோ அந்த இன்ஜினியருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அவரோட பேர்லாம் எனக்கு தெரில. ஸோ வெளியில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ மால் மாதிரி இருக்குங்க பாருங்கள். மதுரையில் உள்ள விசால்ட்டி மாலை விட பயங்கரமாக இருக்குங்க. ஓப்பனாக சொன்னால் பார்த்துக்குங்க. எக்ஸ்கலேட்டர் இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா செம்ம வியூவான ஒரு பாயிண்ட்டு, சுற்றி பார்க்குறதுக்கும் ஒரு இது, படிக்கணும்னாலும் படிக்கிறதுக்கு இருக்குது, என்னென்னதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தண்ணி சொன்னேன் இல்லையா, வந்தேன். கூலிங்கான வேணும்னாலும் கூலிங்கு, ஹாட்டு வேணும்னாலும் ஹாட்டு, நார்மல் வாட்டர்னாலும் இருக்குது. சூப்பராக இருக்கும் வாட்ரு, அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. வந்துட்டு அப்படியே தண்ணிலாம் குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வியூலாம் பயங்கரமாக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் ஏறிடுவோம், ஏன்னா அப்போ தான் என்னென்ன இருக்குன்றதை நம்மளோட ஃபாலோவர்ஸு காட்ட முடியும். மதுரையில் இருக்கவங்களும் பார்க்குறாங்க நம்ம வீடியோவை, சில பேர் மலேசியாவில் இருந்தும் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்தாங்கன்னா இந்த இடத்த வந்து பார்க்கலாம் அப்படின்றத ஒரு ஆர்வத்தை தூண்டும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ பாருங்கள் இங்கே வியூலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ரெண்டாவது மூணாவது மாடி லாஸ்ட் வந்துட்டேன். இன்னும் ஒரு மாடி இருக்குது, அதையும் நான் காமிச்சிட்றேன். காமிச்சேன்னா உங்களுக்கு ஒரு தெளிவாக வந்துடும். ஓகே, இப்படிலாம் வந்தோம்னா இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும்.
இதில் வந்து நீங்கள் லைக் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா அவங்க படிக்கிற விதம் தான். ஸோ எந்த இடத்துலையும் ஒருத்தன் படிக்கிறவன் எந்த இடத்துல வேணால் படிப்பான்டா, அவனால் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டுங்க. ஸோ மோட்டிவேஷனலாக தான் பேசுகிறேன், மோட்டிவேஷனாக இருந்துச்சு, அதனால தான் மோட்டிவேஷனாக பேசுகிறேன். அந்த அளவுக்கு இருக்குது. லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டேங்க. நம்மளோட பில்டிங் லாஸ்ட் எண்டுக்கு வந்து பார்க்குறேன். ஐயோடா என்னடா பண்ணி வச்சிருக்கீ, இவ்வளோ அழகையும் இவ்வளோ மொத்தத்தையும் வச்சிருக்கீங்களடா சாமியிலா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. வந்து ஒரு சுற்றுலா போகணுன்னு தோணுச்சுன்னா கூட இந்த இடத்துக்கு வாங்கன்னு தான் சொல்ல வரேன். எனக்கு அவ்வளோ ஒரு பிடிச்சிருச்சு. ஏன்னா இந்த இடத்துக்கு நான் இது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வரல. ஸோ வீடியோ காட்டி வந்தது நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த கலைஞர் கூட பேசி நிறையா பேர் வீடியோ போட்டாங்களே, அது இந்த இடம் தாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா கேட்டேன், என்ன சொன்னாங்கன்னா இப்போதைக்கு அந்த எலெக்ஷன் டயத்தினால அது பண்ணக்கூடாது அட்வர்டைஸ்மெண்ட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து பார்த்தா சில்ட்ரன்ஸுக்கு எவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து பேரண்ட்ஸ் அலௌடு இல்லை. உள்ளே வந்து வெறும் வந்து அந்த சின்ன பிள்ளையோட இது மட்டும்தான் இருக்கும் உள்ளே. நம்ம வெளியே வந்து வெயிட் பண்ணணும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் எப்படி நம்மளோட தமிழோட வாக்கியம் பத்து பாட்டு எட்டு தொகை குறுந்தொகை இப்படின்னு நிறையா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வடிவமைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்து லாஸ்ட்டில் பார்க்கிங்லேருந்து வெளியே கிளம்புறேன். ஒரு ரூபா கூட செலவு இல்லை, பார்க்கிங்க்கு ஒரு சார்ஜும் இல்லை, ஒரு ரூபா இல்லை. வந்து நான் நிறையா பெனிஃபிட் தான் அனுபவிச்சிருக்கேன் ஒழிய ஒரு ரூபா கூட நான் கொடுத்து உள்ளே வரவும் இல்லை, பார்க்கிங்கும் ஒரு பைசா இல்லை. ஸோ லாஸ்ட் வரைக்கும் நல்லாவே போச்சு. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து அதை என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே நான் வெளியே போக ஆரம்பிக்கிறேன். ஸோ வெளியே போகிற பாதை இங்கிட்டு தான். நான் வந்து இந்த பக்கம் ஏன் போகிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த வாட்ச்மேன் அண்ணன் வந்து என்கிட்ட வந்து கேட்டாப்புல, நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு ஏக்கத்தோடு கேட்பாங்கல்ல, இந்த கேமராலாம் என்ன சார் வேலை, எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டார். அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்படிலாம் இருக்குண்ணே, இப்படி பண்ணோம்னா நமக்கு வந்து ரீச் ஆகும் அப்படின்றத அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்றதை அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். அப்பா பயங்கரமாக தங்கத்தில் மின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ரீசெண்டாக இந்த வீடியோ பார்த்தேன். இந்த கோடை காலத்தில் என்னென்ன பயிற்சி நடக்குது, வேறு என்னென்னலாம் ஆர்வத்தோடு இருக்கிறவங்களாம் பார்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா டேஸ் ஒவ்வொரு டேட்டில் என்னென்ன நடக்குதுன்றதை போட்டிருக்காங்க. ஸோ அதையுமே நான் வந்து இதில் மென்ஷன் பண்ணுறேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா, ஸோ அதனால் கண்டிப்பாக எடுத்து அவங்களுக்கு தெரிவிக்கிற விதமாக பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் எண்டு வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஓகே, இது மாதிரி நிறையா வீடியோ நான் வந்து மேக் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ குழந்தைகளுக்கான கோடை கொண்டாட்டம், கோடையில் கூட நாங்கள் ஆக்டிவாக தான்டா இருப்போம் அப்படின்ற ஒரு உணர்த்தலை கொடுக்குது இந்த விஷயம். ஸோ ஒவ்வொன்றா பார்த்துருக்குங்க. பார்த்ததுக்கப்புறம் என்னோடய கமெண்ட் செக்ஷன் வந்து இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னமும் ப பயங்கரமான விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு வரேன். பாய்.